அப்பா.
என்னாச்சு சின்ன பொண்ணு?
ஒன்றும் இல்லைப்பா, நம்ம ஆத்துக்கு போயிட்டு அப்படியே படத்துக்கு போலாமா?
படத்துக்கா?
அடா ஆமாப்பா, அம்மா அப்படிதான் சொல்லிக்கிட்டு கிடந்துச்சு. அப்ப படத்துக்கு நம்ம போகலையா?
என்னம்மா நீ, நான் உன்னைய மட்டும்தானே வர சொன்னேன். படத்துக்கெல்லாம் நம்ம ரெண்டு பேரும் போலான்னு தானே சொன்னேன். நீ இப்படி நம்ம பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்க.
நானும் என்னங்க பண்றது, நம்ம பொண்ணு வேகமா வந்துட்டா. சரி போயிட்டு போறோம். அடுத்த தடவை காலேஜ் இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் கிளம்பி வரலாம், சரியா?
என்ன அப்பப்ப ரெண்டு பேரும் பார்த்து பார்த்து கண்ணாலே பேசிக்கிறாங்க, நம்மளுக்கு தான் ஒன்றும் புரியலையா? அப்பா சொல்லுங்கப்பா.
சரி சின்ன பொண்ணு, கண்டிப்பா போகலாம். அனிதா எங்க?
அப்பா அவளுக்கு உடம்பு சரியில்லை, அதனால வீட்டில் இருக்கா.
என்னாச்சு உடம்புக்கு?
வேற ஒன்றும் இல்லைப்பா, காலையில் அம்மா கொடுத்த டீயை குடிச்சா வயிற்ற கலக்கிடுச்சு, அதனால டிசென்ட்ரியா போய்கிட்டே இருக்குது அவளுக்கு.
நானும் தானே குடிச்சேன், எனக்கு ஒன்றும் ஆகலையே.
அது என்னன்னு தெரியல, அவளுக்கு லூஸ் மோஷனா போகுதுன்னு வீட்டில் தான் இருக்கா. நம்ம மட்டும் படத்துக்கு போயிட்டு வந்துடலாம்ப்பா.
சரி சின்ன பொண்ணு, போயிட்டு வந்துருவோம்.
அனிதாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு அவளுக்கும் காலேஜ் லீவாக தான் இருக்கும். எனக்கும் ஹோட்டலில் வேலை இல்லை. பேசாமல் அனிதாவை படத்துக்கு கூட்டிகிட்டு போவோமா? ஆமாம் ஆமாம், இதுதான் நல்ல ஐடியா. கால் பண்ணி பார்ப்போம்.
ஹலோ
அனிதா, எங்கே இருக்க?
என்னடா நீ, எனக்கே உடம்பு சரியில்லடா.
என்ன உடம்பு சரியில்லையா? என்னாச்சு?
வேற ஒன்றும் இல்லைடா, எங்கள் அம்மா ஒரு டீ போட்டு கொடுத்தாங்க, அது வயிற்ற கலக்கி விட்டுருச்சு, டிசென்ட்ரியாக போயிட்டே இருக்கு.
அச்சச்சோ, ஹாஸ்பிட்டல் போனியா இல்லையா? அதுக்கப்புறம் எதுவும் சாப்பிட்டியா? வீட்டில் யார் உன்னை பார்த்துக்கிறா?
அட ஏன்டா, ஏதாவது ஒரு கொஷின் கேளுடா, என்னால் பேசக்கூட முடியல.
என்ன அனிதா சொல்கிற, ரொம்ப உடம்பு முடியலையா? நான் வேணா அங்கே வரட்டுமா?
ஆ வரதுனா வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன பிரச்சனை இல்லையா? ஏன் உன் வீட்டில் யாருமே இல்லையா?
ஆமாண்டா, எல்லாரும் ஆற்றுக்கு போயிருக்காங்க, நான் மட்டும் வரலன்னு சொல்லிட்டேன்.
அப்போ நான் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வரேன்.
சரி சரி, சீக்கிரம் கிளம்பி வா. அவங்க ஈவினிங் டைம்குள்ளார வந்துடுவாங்க. அதுக்குள்ளார வந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம்.
ஆ சரி, கண்டிப்பாக வந்துடுறேன் அனிதா.
சரிடா, நான் ஃபோனை வச்சிடுறேன்.
ஆ ஓகே அனிதா. ஐயா ஜாலி ஜாலி. அனிதா கூட தியேட்டருக்கு போகலான்னு நினச்சேன். இப்போ அனிதாவுக்கு உடம்பு சரியில்லை, அவளை வீட்டிலே பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லதாக போச்சு. அவங்க அம்மா அப்பா எல்லாரும் வெளியில் போயிருக்காங்க. டே அஜய், சீக்கிரம் கிளம்பிடு. ஏ நில்லு நில்லு, கிளம்புறது ஓகே, வீட்டில் அம்மா இருக்காங்களே, எப்படி கிளம்பி போவ நீ? நம்மளுக்கா பொய் சொல்ல வராது. அம்மா கிட்ட எதையாவது ஒரு பொய் சொல்லிட்டு டக்குன்னு கிளம்பிட வேண்டியதான். ஏன் சின்ன பொண்ணு?
என்னம்மா?
இல்லை, இப்போ ஆற்றுக்கு இறங்கி நடந்து வந்தோம்ல கார்ல இருந்து, அப்போ எல்லாரும் என்னையவே ஒரு மாதிரி குறு குறு குறுன்னு பார்த்துக்கிட்டே இருந்தாங்களே, ஏன்?
ஆமா. ஓ, நீயே அதை பாத்தியா?
ஆமாடி, என்னைய பற்றி ஒரு ரெண்டு பொம்பளைங்க நம்ம குசு குசுன்னு பேசிக்கிட்டாளுங்க. நான் என்ன இந்த ட்ரெஸ்ல அம்புட்டு அழகாவா இருக்கேன்?
ம், அவளுக்கு வந்து உன்கிட்ட சொன்னாங்களா நீ அழகா இருக்கிறதுனால தான் நாங்கள் குசு குசுன்னு பேசுகிறோம்னு?
இல்லை, இருந்தாலும் இத்தனை நாள்ல நான் போகும்போது வரும்போதெல்லாம் இந்த மாதிரி பேசினதில்ல. இப்போ மட்டும் ஏன் அப்படிலாம் பேசுறாங்க?
இங்கே பாருமா, அவங்க நினச்சிருப்பாங்க ஒரு சிலிண்டருக்கு சுடிதார் மாத்துற மாதிரி இருக்கு இந்த அம்மா, இதுக்கு எதுக்கு தேவையில்லாத சுடிதாரு அப்படின்னு நினச்சிருப்பாங்க.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் ரொம்ப அழகா இருந்திருப்பேன், அதனால பேசியிருக்காங்க. ம், என்கிட்டயே உனக்கு எதுக்கிட்டு இவ்வளோ பொறாம?
சரிதான், கதை அப்படி போகுதா?
ஏண்டி எனக்கு என்ன குறைச்சல் இந்த சுடிதாருக்கு? உங்க அப்பாவே பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு, இதுக்கு மேல வேற என்ன வேணும்?
பாவம் அவரு யாரையும் ஏழு எடுத்து பார்க்க மாட்டாரு. தான் பொண்டாட்டி என்னமோ புதுசாக போட்டுட்டு வந்திருக்காளேன்ட்டு ஏழு இருக்க பார்த்துருப்பாரு. இது உனக்கு ஒரு குத்தமாக போயிடுச்சோ?
சரிடி, இதோ உங்க அப்பா வர வரல, அப்ப அவர்கிட்டே கேட்டுருவான், நான் நல்லா இருக்கேனா இல்ல இந்த சுடிதார் நல்லா இருக்கானே.
அடியே சின்ன பொண்ணு, இது வம்பு வளர்க்குற நேரம் இல்லை. வம்ப கிம்ப ஏதாவது வளர்த்தோம் அப்புறம் அப்பா படத்துக்கு கூட்டிகிட்டு போகாமல் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். கொஞ்சம் அமைதியாக இருந்து காரியத்தை நம்ம தான் சாதிக்கணும்.
என்னடி நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம அங்கிட்டு திரும்பி யாரை பார்த்துக்கிட்டு இருக்க?
கொஞ்சம் அமைதியாகவே போயிடுவான். ஏம்மா, சுடிதார் போட்டதுனால உனக்கு அழகு வந்திருக்குன்னு நான் சொல்ல வரேம்மா.
பாத்தியா, இப்ப நீயே ஒத்துக்கிட்டேனே.
பின்ன வேற வழி இல்லையே.
சரி சரிடி, அப்பா வந்தோடனே ஆத்துல இறங்கி கொஞ்ச நேரம் விளையாடுவோம், அதுக்கப்புறமா படத்துக்கு கிளம்பலாம் என்ன?
ஆ சரிம்மா.
ம், மணி பத்தாகுது, இன்னும் இவ ஆபீஸ்க்கு கிளம்பாம இருக்காளே. இப்படியே போயிட்டு இருந்துச்சு நம்ம சரக்கு பாட்டிக்கு லீவ் விட்டுற வேண்டியதான். நேரா போயிட்டு அவள்கிட்டயே கேட்டுருவான்.
சுமதி.
என்ன?
ஐ இல்லம்மா, சாப்பிட வரலையா நீ?
எனக்கு ஒன்றும் இப்போ சாப்பாடு வேணாம், நான் இப்போ தான் ஜூஸ் குடித்தேன், அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ அப்புறமா சாப்பிட்றியா? ஆறி பெருமாம்மா.
ஆறி போனாலும் நாரி போனாலும் பரவாயில்ல, நான் சாப்பிட்டுக்கிறேன், நீ உன் வேலையை பாரு.
ஆ இல்லைம்மா, நீ ஆஃபீஸ்க்கு கிளம்பணும்ல, டைம் ஆயிடுச்சுல, மணி பத்தாகுது, அதனாலதாம்மா சொல்ல வந்தேன்.
உனக்கு நான் இப்போ ஏன் ஆஃபீஸுக்கு போகாமல் இங்கே உட்காந்துருக்கேன்னு விஷயம் தெரியணும். அதுக்காக தானே காலையிலேருந்து குட்டி போட்ட பூனை மாதிரி என் காலையை சுற்றி சுற்றி வர நீ.
இல்லைம்மா, நீ மறந்துருப்பியோன்னு நினச்சிதாம்மா நான் சொன்னேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. நீ போய் ஆஃபீஸில் யார்கிட்டையும் திட்டு வாங்கிடக்கூடாது பாத்தியா, அதனாலதான் நான் ஒரு நல்ல எண்ணத்துல உனக்கு சொன்னேன்.
ஆ அப்படியா?
ஆமாம்மா.
நீ என்ன நல்ல எண்ணத்தில் சொன்னேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு முன்னாடி நீ எங்கே போகிறதுக்காக பிளான் போட்டிருக்க இன்னைக்கு, அதை மட்டும் சொல்லு ஃபஸ்ட்டு.
அப்படியே தெரியாத மாதிரியே கேட்ப.
என்ன?
நான் தான் சோழமுத்தன் உடம்பு சரியில்லை போய் பார்க்க போகணும்னு சொன்னேன்ல.
ஓ ஆமாம்மா. ஓ அதனால தான் ஐயா கிளம்பி டிப்பு டப்பா இருக்கீங்களா அப்போ?
ஆ நீ வேணான்னு சொன்னா நான் போகல. இருந்தாலும் அவன் நான் வரேன்னு சொல்லிட்டேன்னா அவன் என்னை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாம்மா. எனக்குன்னு இருக்கிறது அவன் ஒரு நண்பன் தான். அவனையும் பார்க்க போலனா அப்புறம் நான் செத்ததுக்கு அப்புறமேட்டு எனக்குன்னு வர ஒரே நண்பன் அவன்தான். அவனும் வராம போயிருவாம்மா. அதனாலதாம்மா சொல்லுறேன்.
இப்போ என்ன உனக்கு உன் சோழமுத்தனை போய் பார்க்க போன அவ்வளோதானே?
ஆமாம்மா.
சரி சரி போயிட்டு வா. ஆனால் போயிட்டு ஒரு மணி நேரத்தில் திரும்பி வந்துடணும்.
ஏம்மா போயிட்டு வரத்துக்கே ஒரு மணி நேரம் முடிஞ்சு போயிருமா. அவன் கூட இருக்கும்போது ஒரு ஒரு மணி நேரம் இருக்கக்கூடாதா?
சரி சரி கரெக்டாக ரெண்டு மணி நேரத்தில் திரும்பி வந்துடணும்.
நம்ம கொஞ்சம் கம்மியாக டைம் சொல்லிட்டோமோ. போயிட்டு வரத்துக்கே ரெண்டு மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருந்தா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரமாவது சரக்கு அடிக்கலாம். சரி கொஞ்சம் பேசி ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இன்னும் எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்க? கிளம்பி போ.
அதுக்கு இல்லைம்மா, போகும்போது பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். கொஞ்சம் ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேணும்.
ஒரு மணி நேரம் தானே, மூணு மணி நேரத்தில் ஒழுங்காக திரும்பி வரணும்.
அதுவும் இல்லாமல் வரும்போது காய்கறி வாங்கிட்டு வரலான் இருக்கேன். இன்னும் ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேணுமா?
இப்போ என்ன உனக்கு நாலஞ்சு மணி நேரம் ஆகுமா? அதை வாயை திறந்து சொல்ல வேண்டியதானே, ஒன்று ஒன்றா ஏற்றிக்கிட்டு இருக்க. கிளம்பி போ. போயிட்டு மத்தியானம் மூணு மணிக்கு நாலு மணிக்கு ஒழுங்காக வீடு வந்து சேர்ற.
ஆ சரிம்மா, நான் கரெக்டாக நாலு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுறேன்.
ஆ கிளம்பி போ. சும்மா நொய்யி நொய்யின்னு உயிரை வாங்கிக்கிட்டு.
ஏம்மா ஆற்றுல எம்புட்டு தண்ணி போகுது பாரு.
அட ஆமா சின்ன பொண்ணு, நீ எங்கிட்ட ஓரமாவே வா, திடீர்னு அலை வந்து அடிச்சிட போகுது.
அட ஏம்மா நீ வேற, அலை வர அளவுக்குலாம் தண்ணி கம்மியாக தாம்மா இருக்கு.
யாருக்கு தெரியும், திடீர்னு சுனாமி வந்துச்சுல அந்த மாதிரி கூட அலை அடிக்கும். நீ கொஞ்சம் தள்ளியே வாடி.
சரி சரிம்மா. ஏம்மா இந்த பூவு பழம் இதெல்லாம் வைக்கிறாங்களே இலையில, யாருக்கு கொடுக்க போகிறாங்க? நம்மளுக்கு கொடுத்தாலாவது பசிக்கு ரெண்டை எடுத்து வாயில போட்டுக்குவோம். ஏம்மா நான் வேணா போய் ரெண்டு வாங்கிட்டு வரட்டுமா உனக்கும் எனக்கும்?
ஏய் லூசு சிரிக்கி, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அதெல்லாம் சாமிக்கு வச்சு ஆற்றுல விடணும்.
ஓ, அப்போ இன்னைக்கு ஆற்றுல உள்ள மீன்களுக்கு தான் சாப்பாடு போடுறோமா?
ஆமா, இவ ஒருத்தி ஆற்றுல உள்ள மீன்லாம் என்ன பழத்தையா திங்குது?
அப்புறம் எதுக்கு அதை போடுறீங்க? மீன் சாப்பிட்ற மாதிரி அதுக்கு ஃபுட்டை போட வேண்டியது தானே. அதுவும் நல்லா சாப்பிட்டு தெம்பாக இருக்கும். நம்மளும் மீனை பிடிச்சி வறுத்து சாப்பிட்லாம்ல.
வாயிலேட்ரி வாயிலேட்ரி.
யார் வாயிலம்மா?
ம், உன் வாயில தான்.
ஏமா
பின்ன நல்ல நாள் அதுவுமா கறி மீனுன்னு சொல்லலாமா?
இது என்னடா வம்பு கழுதையா போகுது? மீனுக்கெல்லாம் சாப்பாடு போடுறாங்க, நான் கறி மீனுன்னு சொல்லக்கூடாதா?
இதான் உன்னோட பிரச்சனையே. வாயை கொடுத்து எதையாவது நொய் நொய் நொய்னு சொல்லிக்கிட்டே இருக்க. போடி போய் பேசாம அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு கவனி.
ஓஹோ, கவனிச்சா அப்ப ஞானம் வந்துடும். சரி சரி, நான் இனிமேட்டு டெய்லி வந்து கவனிக்கிறேன். படிப்பில் சென்டம் எடுக்கணும்.
இவன் என்ன சொன்னாலும் திருந்த போறது இல்லப்பா சாமி. டிப்பு டாப்பா கிளம்பி எங்க நிக்கிற? என்னைய நிமிந்து கூட பார்க்கல, ஆனா நான் டிப் டாப்பா கிளம்பி இருக்கேன்றது மட்டும் அம்மாவுக்கு நல்லா புரியுதுப்பா. என்ன கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம முணுமுணுன்னு பேசிக்கிட்டு இருக்க? <laughs> அது ஒன்றும் இல்லைம்மா, மேனேஜர் ஏதோ இம்பார்ட்டனாக சமைக்கணும்னு சொன்னார், அதனால என்னை கூப்பிட்டுருக்காரு. நான் போயிட்டு வந்துட்டுமா? என்ன லீவ் நாளில் கூட அந்த சொட்ட மண்டை கூப்பிடுவானா? ஒரு நாளைக்கு கூட லீவ் விட மாட்டானா என்ன? <laughs> என்னம்மா பண்ணுறது, ஒர்க்கு விஷயமாச்சே, போய் தானே ஆகணும். சரி சரி, எப்போ கிளம்புற? இதோ இப்போவே தாம்மா, கிளம்பி ரெடியாக தானே நிற்கிறேன். சரி சரி, எங்களை கொண்டு போய் ஆற்றுல இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீ போ. என்ன ஆற்றுல இறக்கி விடணுமா? நான் அனிதா வீட்டுக்குள்ளே போகலான்னு நினச்சேன். அது இந்த கடைசியில் இருக்குது, ஆறு இந்த கடைசியிலலாம் இருக்குது. போய் விட்டுட்டு ரிட்டர்ன் வந்தாலே ஒரு மணி நேரம் முழிச்சிருமே. திரும்பி கூப்பிட்டா எப்படி போய் பிக்கப் பண்ணுறது அம்மாவை? அச்சோ, நம்மளுக்குன்னு சோதனைக்கு வருதுடா. அவங்க வீட்டில் ஆள் இல்லைன்னு நினச்சா நம்ம வீட்டில் முந்திரி கொட்டையாட்டம் ஒன்று உட்காந்துருக்கு. இப்போ என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே. என்னடா மச மச நின்றுக்கிட்டே கிடக்குற? போய் காரை ஸ்டார்ட் பண்ணு, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஏறி உட்காந்துப்போம். ஆ ஆ இதா போகிறேம்மா.
ஆமாம், உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும். என்ன? இல்லைம்மா, நான் உங்களை ஆத்தங்கரையில் இறக்கி விட்டுட்டு ரிட்டர்ன் வரும்போது நான் வர முடியாது. அதுக்கு மட்டும் வேணால் ஆட்டோ பேசிக்கிறீங்களா? ஏன் வர முடியாது? உங்களுக்கே தெரியும் அந்த ஏரியா ரொம்ப டிராஃபிக்னு. அப்புறம் எப்படி நான் சீக்கிரம் வர முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம். ஆ சரி சரி, நாங்கள் எங்களை பார்த்துக்குறோம். போகும்போது கரெக்டாக பார்த்து கூட்டிகிட்டு வந்துடுங்க. ஆ சரிம்மா. அப்பாடா, எப்படியோ தப்பிச்சாச்சுடா சாமி. சீக்கிரமாக இறக்கி விட்டுட்டு அனிதாவை போய் மீட் பண்ணணும். பாவம் அவ உடம்பு வேற சரியில்லை. நான் வர்றேன்னு எடுத்துட்டு பார்த்துட்டு இருப்பாளோ என்னமோ.